ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி ஆடி மாதம் 18ஆம் பெருக்கு, அதிர்ஷ்டத்தினை அள்ளித்தரும் ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு சிறப்புகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க. 18 என்பது வெற்றியை குறிக்கும். மகாபாரதத்தில் 18 பர்வதங்கள், பகவத்கீதையில் 18 அத்தியாயங்கள். குருச்சேத்திர போர் நடந்தது 18 நாட்கள். மகாபாரத போரில் ஈடுபட்ட சைனியங்களின் எண்ணிக்கை 18. சபரிமலையின் படிக்கட்டுகள் 18. போகர், அகத்தியர் உள்ளிட்ட புகழ்பெற்ற சித்தர்கள் 18. நம்மை நல்வழிப்படுத்தும் திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை உட்பட 18 நூல்களை 18 கீழ்கணக்கு நூல்கள் என்று சொல்கிறோம். மெய்யெழுத்துக்கள் 18. இப்படி 18க்கு என்று பல சிறப்புகள் உண்டு. அந்த வரிசையில் ஆடி மாதம் 18ஆம் நாளில் கொண்டாடப்படும் பண்டிகைக்கும் மிக சிறப்பு உண்டு. அம்பிகையின் மகிமையை விளக்கும் ஸ்ரீமத் தேவி பாகவதத்தில் 2 காலங்களை யமனுடைய கோரை பற்கள் என வியாசர் கூறியிருக்கிறார். அதில் ஒன்று கடும் காற்றடித்து மழை கொட்டத் துவங்கும் காலமான தட்சிணாயன காலம். அடுத்தது வெயில் வீசி கொளுத்த துவங்கும் காலமான உத்தராயண காலம். வெயிலில் கூட தப்பிவிடலாம், ஆனால் மழைக்காலத்தில் அதுவும் புது தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வரும்போது அந்த புது நீர் பல வகையான நோய்களை வரவழைக்கக்கூடும். அதன் காரணமாகவே தட்சிணாயன கால தொடக்கமான ஆடி மாதத்தில் அம்பிகைக்கு விசேஷ வழிபாடுகள் நடத்தப்படுகிறது. பொங்கி வரும் நீரினால் ஆற்றில் இருக்கும் கழிவுகள் அனைத்தும் அடித்து செல்லப்பட்டு ஆறு சுத்தமாகிவிடும். அதுபோல் மனதில் இருக்கும் அழுக்குகள் நீங்கவும் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்திலும் நீக்கி குடும்ப நலனுக்காக அனைவரும் வேண்டிக் கொள்ளும் நாளே இந்த ஆடிப்பெருக்கு. ஆடியும் விவசாயமும் ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாது. ஆடியில் காத்தடித்தால் ஐப்பசியில் மழை பெய்யும் என நம் முன்னோர்கள் கணித்து ஆடிப்பட்டம் தேடி விதை என்றனர். ஆடிப்பெருக்கு அன்று நதிகளில் நீர்ப்பெருக்கு ஏற்படும். அன்று நதிக்கரைகளில் வழிபாடு நடத்தப்படும். அந்த நாளில் நதிக்கரைகள், கடற்கரைகளில் குடும்பத்தினருடன் அமர்ந்து இரவு உணவு சாப்பிடும் மரபு இருந்துள்ளது. புதிய திருமண தம்பதிகள் நதிக்கரையில் அன்று இரவு நிலாச்சோறு சாப்பிடும் பழக்கமும் உண்டு. அன்றைய தினம் பெண்கள் கோயில்களில் தாலிக்கயிற்றை மாற்றி புதிய தாலிக்கயிறு அணிவதும் உண்டு. திருமணமாகாத பெண்கள் விரைவில் திருமணம் ஆக வேண்டும் என அம்மனை வேண்டி மஞ்சள் கயிற்றை கழுத்தினில் கட்டிக்கொள்வர்.
ராமனுக்கும் ராவணனுக்கும் நடந்த போரில் பல உயிர்களையும் ராமன் கொல்ல நேர்ந்தது. ராமன் கொன்றது அசுரர்களைத்தான் என்றாலும் யுத்தத்தால் பலர் கொல்லப்பட்டதால் ராமனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்து கொண்டது. இந்த தோஷத்திலிருந்து தான் விடுபட என்ன செய்ய வேண்டும் என வசிஷ்ட முனிவரிடம் ராமர் கேட்டார். இந்த பாவத்திலிருந்தும் தோஷத்திலிருந்தும் விடுபட காவிரியில் ஆடிப்பெருக்கு நாளில் நீராடினால் உன்னை பிடித்திருக்கும் தோஷங்கள் நீங்கும் என வசிஷ்டர் கூறினார். முனிவர் கூறியது போல ஆடிப்பெருக்கு நாளில் காவிரியில் நீராடி ராமர் தன் பாவத்தை போக்கிக் கொண்டார். இந்நாளில் சகோதரர்கள் தங்கள் சகோதரிகளையும் அவர்தம் கணவரையும் வீட்டிற்கு அழைத்து வந்து விருந்து இட்டு தங்களால் முடிந்த புடவை, வளையல், மஞ்சள், குங்குமம், பூக்கள், நகை, பாத்திரம் என்று சீர் செய்வார்கள். சாதாரண மனிதர்களே இவ்வாறு செய்யும்போது காவிரியை தங்கையாக ஏற்றுக்கொண்ட ரங்கநாதர் சும்மா இருப்பாரா? தங்கைக்கு சீர் செய்ய யானை மீதேறி சீர்வேசை பொருளோடு அம்மா மண்டபத்தில் எழுந்தருள்வார். தங்கைக்கு சீராக தர புடவை, திருமாங்கல்யம், வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் ஆகியவற்றை யானை மீது கொண்டு வருவதாக புராணம் சொல்கிறது. ஆடி மாதத்தில் புண்ணிய நதியான காவிரி கர்ப்பவதியாக இருப்பதால் அவளுக்கு பல வகையான உணவுகளை படைத்து மஞ்சள், காதோலை, கருகுமணி, மாலை, வளையல், தேங்காய், பூ, பழங்கள், அரிசி, வெல்லம் வைத்து அதோடு மஞ்சள் சரடையும் காவிரிக்கரையில் வைத்து தீப ஆராதனை செய்து காவிரியை பூஜிப்பர். அம்மன் கர்ப்பவதி என்பதால் அவள் நாவுக்கு சுவையாய் புளிசாதம், எலுமிச்ச சாதம், மாங்காய் சாதம், ஊறுகாய், வடை, பாயசம், கற்கண்டு சாதம், சர்க்கரை பொங்கல் என்று விதம் விதமாக கொண்டு வந்து நைவேத்தியம் செய்து மற்றவர்களுக்கும் கொடுத்து குடும்பத்தோடு காவிரிக்கரையில் அமர்ந்து சாப்பிடுவது வழக்கம். திருமணமான பெண்ணுக்கு தாலி கோர்த்து கட்டும் நிகழ்ச்சியும் அன்று நடைபெறும். சிறுவர்களும் சப்பரம் என்ற ஒன்றை தேர் போல சிறியதாக இருப்பதை அழகாக அலங்கரித்து அதிகாலையில் இருந்தே வீதிகளில் சத்தமிட்டு இழுத்தபடி ஓடுவார்கள். மாலையில் அந்த சப்பரத்தின் உள்ளே ஒரு சிறிய அகல் விளக்கை வைத்து மெதுவாக இழுத்து வருவார்கள். தெருவெங்கும் அகல் விளக்குகள் மிதந்து வருவதைப் போல் இருக்கும். அட்சய திருதியை மட்டுமல்லாமல் இன்றைய நாளும் நகைகள் வாங்க மிகவும் உகந்த நாள். நகைகள் மட்டுமில்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கவும் புது தொழில் தொடங்கவும் இந்நாள் சிறந்தது. தொட்டவை அனைத்தும் துலங்கக்கூடிய நாள் ஆடி மாதம் 18ஆம் நாள். இந்த ஆடிப்பெருக்கு நாளில் வாங்கப்படும் பொருள்களும் செய்யப்படும் தொழில்களும் அனைத்துமே பல்கி பெருகக்கூடியவை. தான தர்மங்களும் இன்றைய நாளில் செய்வது பல மடங்கான பலன்களை கொடுக்கும். அனைவரையும் வாழ வைக்கும் காவிரி தாயை வழிபட்டு நன்றி செலுத்துவோம். தண்ணீருக்கு மரியாதை கொடுப்போம். ஆறுகளை சுத்தமாக்குவோம்.
நீர்நிலைகளுக்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே பொங்கல் வைத்து நீரை ஒரு செம்பில் நிறைத்து வைத்து வழிபடலாம். வீடியோவை கண்டுகளித்த அனைவருக்கும் சகல நலன்களும் பெருகட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.